Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம மக்கு ராணியை வச்சுக்கிட்டு அந்த தேசம் படாத பாடுபட்டுட்டு இருக்கு. ஏன்னா மக்கு ராணி எப்போதுமே மண்டை மேல இருக்க கொண்டையை மறந்துட்டு இன்னைக்கு கொண்டை போட்டு சுற்றிட்டு இருக்கேன் அப்படின்ற பேரில் அவங்க வாழை தொலைச்சிட்டாங்க. அதுவும் லிப்ஸ்டிக் போட்டுட்டு இருக்க டைமில் வாழை தொலைச்சிட்டாங்க. அதுதான் இப்போ ஒரு பஞ்சாயத்தாக லைவ்ல ஓடிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். அதாவது இப்போதான் இன்னும் இவங்க கிளம்பிட்டு இருக்காங்க, காலையிலேருந்து ரெடி ஆகுறாங்க ரெடி ஆகுறாங்க. இன்னும் டாஸ்க் ஒரு மணி ஆயிடுச்சு, இப்போவும் டாஸ்க் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஆனால் பஸர் அடிக்கப்பட்டுச்சு. பஸர் அப்படின்னா அந்த ஒரு ராஜ சவுண்ட், ஒரு ராஜாவோட சவுண்ட் மாதிரி கொடுக்குறாங்களே, அந்த சவுண்ட் கொடுத்துட்டாரு. அண்ட் பிக் பாஸ் வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துட்டாரு. ராஜகுரு, ரெண்டு நாட்டோட ராஜகுருக்கும் வந்துட்டு நீங்கள் டைமை அசியூம் பண்ணி எனக்கு சொல்லணும். இப்போ மதியம் ஒரு மணி அப்படின் போது நீங்களாம் யூகிச்சு வந்து ஓ இது ஒரு மணியாக இருக்கும் அப்படின்னு வந்து ரெண்டு ராஜகுரும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த கேமரா கிட்ட வந்து இப்போ மணி ஒரு மணியாக இருக்கும், இப்போ மூணு மணியாக இருக்கும், இப்போ ஆறு மணியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அசியூம் பண்ணி இது ஒரு டாஸ்க்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த படிக்கட்டுக்கு மூணாவது படிக்கட்டுக்கான இது ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பிக் பாஸ் ஆல்ரெடி எல்லாரும் ரெடி ஆகுங்க, ட்ரெஸ்ஸு வந்தவங்கெல்லாம் ரெடி ஆகி உங்கள் கேரக்டராக மாறுங்க அப்படின்ட்டாரு. ரெண்டு நாட்டு ராஜகுருகளுக்கும் வந்துட்டு அவங்களுக்கான டாஸ்க்கும் அசைன் பண்ணிட்டாரு. ஸோ ஓவரால் டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் நம்ம மக்கு ராணி இருக்காங்க இல்லையா, சாப்பாடு நான் மட்டும் ஒளிச்சு ஒளிச்சு சாப்பிட்றதும், கேக்குனா மட்டும் நாலு பிளேட் கேக்கு கொடுத்தாலும் ஒரே நேரத்தில் அமுக்கிறதும், இப்படியெல்லாம் பண்ற நம்ம ராணி அவங்களோட அந்த வாழை ஒழுங்கா ப்ராப்பராக வச்சுக்க மாட்டாங்க. ஸோ லிப்ஸ்டிக் போட போற அப்படின்னு சொல்லிட்டு வாழை அவங்க பாட்டுக்கு வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் பசங்க திருடிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம ராணிக்கு ஒரே அசிங்கமாக போச்சு, டெய்லி இதே அசிங்கமாக போச்சு குமார் அப்படின்ற மாதிரி டெய்லி இவங்க எடுத்துடுறானுங்களே, நான் என்ன பண்ணுறது, போய் நேராக அழுவோம் கேப்டன் கிட்ட அப்படின்னு. கேப்டன் உங்களுக்கு இன்னும் ட்ரெஸ் வந்துருச்சா அப்படின்னு பார்த்தா மஞ்சரிக்கு இன்னும் ட்ரெஸ் வரல. அவங்களுக்கு வந்து மேலே ஒரு டவல் மாதிரி, அந்த பேண்ட்டுக்கு மேலே ஒரு டவல் மாதிரி கட்டுறாங்க இல்லையா, ஸோ அந்த காஸ்டியூம் இன்னும் வரல, அவங்க இன்னும் ரெடி ஆகலை. அந்த ஷர்ட்டு பேண்ட் மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிறாங்க எனக்கு இன்னும் ட்ரெஸ் வரல அப்படின்னு. அப்போ உங்களுக்கு இன்னும் ட்ரெஸ் வரல அப்படின்னா டாஸ்க் ஸ்டார்ட் ஆகல தானே. டாஸ்க் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே இவனுங்க ஏன் என் வாழை எடுத்தானுங்க, நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்றாங்க. ஸோ பசங்க சைடில் போய் இந்த மஞ்சரி கேட்குறாங்க, அதுவும் ஒரு கேப்டனாக நான் கேட்குறேன் இந்த இடத்துல அப்படின்றாங்க. ஏன்னா இந்த கேப்டனாக கேட்குறேன்றதுக்கு முன்னாடி கேப்டனுக்கு ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு. லைக் நம்ம ஜாக்லின் அண்ட் மஞ்சரிக்குள்ள ஒரு சின்ன கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும். அதாவது அதாவது வாட்டர் இன்சார்ஜ் வந்து ஜாக்லின் அண்ட் வர்ஷினி. நேற்று என்ன சொன்னாங்கன்னா மஞ்சரி, வர்ஷினி என்னதான் வாட்டர் இன்சார்ஜாக இருந்தாலும் இப்போ நான் தளபதி, நீங்கள் என்கிட்ட கேட்டுட்டு தான் என் நாட்டுக்குள்ளே வரணும் அப்படின்ட்டாங்க. ஸோ இனிமேல் கேட்குறதா இருந்தால் மஞ்சரி கிட்ட தான் கேட்கணும். அது நம்மளோட ஜாக்லினுக்கு கோபம், இந்த வாரத்துக்கான வாட்டர் இன்சார்ஜ் நான், ஆனால் எனக்கு பொறுப்பை கொடுத்துட்டு இவங்க பண்ணால் எப்படி அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, இந்த டாஸ்க்கை இப்படி தான் பண்ணணும், நான் தான் இந்த வாரத்துக்கான வாட்டர் இன்சார்ஜ், ஸோ நான் தான் இதை செய்வேன் அப்படின்னு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஆர்குமெண்ட் போயிட்டு இருந்துச்சு. ஸோ மஞ்சரி எல்லா இடத்துலையும் தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ வாட்டர் இன்சார்ஜான ஜாக்லினை கட் பண்ணிட்டு இவங்க பண்ணது அவங்களுக்கே தெரியுது தப்பு தான் அப்படின்ட்டு. சரி நான் ஒரு கேப்டனாக இப்போ சொல்கிறேன், நீ ஏன் வாட்டர் இன்சார்ஜ் அப்படின்ற இந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கிறதுக்குள்ள பசங்க அதை எடுத்துட்டானுங்க இல்லையா? ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு கேப்டனாக எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்கிறேன்னா, இன்னும் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகலை, பாதி பேர் கிளம்பியிருக்கோம், பாதி பேர் கிளம்பல, அப்படி இருக்கும்போது நீங்கள் எங்கள் வாழை கொடுத்துருங்க அப்படின்றாங்க. பட் பசங்க ஒத்துக்கவே மாட்றாங்க. ரயான்லாம் சூப்பராக பாயிண்ட் பேசினார். இங்கே பாருங்க, ராஜகுருக்கு டாஸ்க் கொடுத்துட்டாங்க. டாஸ்க் கொடுத்தாங்கன்னா எப்போ கொடுப்பாங்க? ஒரு டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறமா கொடுப்பாங்க. டாஸ்க் ஸ்டார்ட் ஆனதுனால தானே ராஜகுருவான ரெண்டு நாட்டோட ராஜகுருக்கும் நேரத்தை கணிச்சு சொல்லுங்கன்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க? அப்போ டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு தானே, நீங்கள் கிளம்பாம இருந்தால் அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? மஞ்சள் எனக்கு ட்ரெஸ் வரலன்றாங்க. சரி, உங்களுக்கு ட்ரெஸ் வரல, ராணி கிளம்பிட்டாங்க தானே, அவங்க ரெடியாக தானே இருக்காங்க, அவங்க ரோல் அவங்க பண்ணணும் தானே. ஸோ அவங்க ரோல் அவங்க பண்ணாமல் இருந்தால் அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? அவங்களோட அஜாக்கிரதையால் அதை தொலைச்சிட்டாங்க, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றாங்க. அண்ட் ஜாக்லின் ஆப்பனன்ட் டீமாக இருந்தாலும் இந்த இடத்துல அவங்க வந்து ஒரு போட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. ஆமாம், பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, யார் யாருக்கெல்லாம் ட்ரெஸ் வந்துருச்சோ அவங்களாம் கிளம்பி உங்கள் ரோலை பண்ண ஆரம்பிச்சிருங்க அப்படின்ட்டாங்க. அண்ட் பஸரும் அடிச்சிட்டாங்க. அந்த ஒரு சவுண்ட் கொடுக்குறாங்களே, அந்த ராஜாவோட சவுண்ட் அதெல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம ரெடியாக தானே இருக்கணும் அப்படின்றாங்க. ஸோ மஞ்சரிக்கு ஒரு பக்கம் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு பக்கம் கேப்டனா பேசுறதா இல்லை படைத்தளபதியா பேசுறதா, நம்ம கூடவே வச்சிருக்காங்களே நம்மளை அப்போஸ் பண்ணி பேசுறாங்களே அப்படின்ட்டு இன்னும் இப்போ என்னதான் பண்ணணுன்றீங்க போது பசங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, இங்க பாருங்க பஸ்ஸர் அடிக்கப்பட்டுருச்சு, நீங்க கிளம்ப லேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நேற்று வந்து நமக்கு மூணு தடவை பஸ்ஸர் அடிக்கப்பட்டுச்சுன்னு காரணம் என்ன அப்படின்னா, நேற்று தான் நம்ம முதல் தடவை அதை பண்றோம். ஸோ நமக்கு நிறைய டைம் எடுத்துச்சு. ஆனால் இன்னைக்கு ட்ரெஸ் வந்தவங்களாம் அவங்க ரோலை பண்ண ஆரம்பி அப்படின்னு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ நீங்க எல்லாரும் ரெடியா, அதாவது ராணி ரெடியா இருந்து ராணி அவங்க ரோலை பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவங்களோட அஜாக்கிரதையால் அந்த வாளை நாங்கள் எடுத்துட்டோம், ஸோ நாங்கள் திருப்பி தர முடியாது அப்படின்னு பசங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ மஞ்சரிக்கு என்ன பண்ணுறதே தெரியல. ஒரு பக்கம் அந்த குட்டி சாத்தான் வேற இருந்துட்டு எனக்கு என் வாளை வாங்கி கொடுங்க, என் வாளை வாங்கி கொடுங்க அப்படின்னு. ஏமா டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சா, அவங்க எடுத்துட்டாங்கன்னா தரமாட்டாங்க போமா அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி கடந்து புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ மஞ்சரி கொஞ்சம் இந்த ரூட்னஸை கம்மி பண்ணணும். ஏன்னா அவங்க சைட் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது, அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அதை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறன்ற பேரில் அந்த கான்வர்சேஷனை பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்படியே பஞ்சாயத்தாக போகுது. பார்த்தா மஞ்சரி பார்த்தா பாவமாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு படைத்தளபதி ரோலாகவும் பண்ணணும், கேப்டன் ரோலும் பண்ணணும் அப்படின்போது ஒரு கட்டத்தில் அவங்கள பார்க்க பாவமாக இருக்குது. ஏமா இந்த அளவுக்கு டிஃபெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி அடி வாங்குற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பாப்போம் இன்னும் என்னென்ன பஞ்சாயத்துகள் பண்ணுறாங்க அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.